இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்துக்கு கீழே சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய அமைப்பில் அஷ்ட லட்சுமிகள் வந்து வில்வ மரத்துக்கு கீழே வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
அப்போ என்னது? கதலினா வாழை, உக்ரம்னா நரசிம்மருக்கு உண்டான பேர், உக்ரம்னா வேகம். அந்த வாழைப்பழம் தொலைச்சாங்க இல்லையா, அந்த அம்மா பேர் என்ன? லட்சுமி. அப்போ உக்ர கதலி லட்சுமி நரசிம்ம சுவாமின்னு பேர் வழங்கிடுச்சு. சரி, இதெல்லாம் சேவிச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஆலோசனை. திருமண தடை நீங்கும், வியாபாரத்தில் பல லாச்சா லாபங்கள் அடையலாம், தொழில் சிறப்படையும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், கல்வி மேம்படும், இப்படின்னு அதாவது கடன் தொல்லை, மீளாத துயரம், இதிலிருந்து விடுபடலாம் இந்த நரசிம்மரை சேவிச்சா அப்படின்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இதோட இது இன்னும் சிறப்பு என்னன்னா, இதெல்லாம் கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமான முறையில் வந்து சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நாளை என்பது நரசிம்மருக்கு வந்து கிடையாது. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கிக்கிறோம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் ஏற்படுது அப்படின்னா அந்த தொந்தரவுகள் நீங்கள் உடனடியாக நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நொடியே வந்து அந்த பிரச்சனையிலிருந்து நரசிம்மர் வந்து நம்மை வந்து காத்து அருள் பாலிப்பார். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டத்தில் இருக்கக்கூடிய தம்மம்பட்டியில் அருள் பாலிக்கக்கூடிய உக்ர கதலி லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா துறையூர்லேருந்து ஆத்தூர் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. சேலத்திலிருந்து வாழப்பாடி வழியாகவும் தம்மம்பட்டிக்கு வரலாம். திருச்சியிலேருந்து வரீங்க அப்படின்னா திருச்சியிலேருந்து துறையூர் வந்து துறையூர்லேருந்து தம்மம்பட்டி வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. தம்மம்பட்டியிலேருந்து கெங்கவல்லி செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய உக்கர கதலி நரசிம்மர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த திருமண தடை நிவர்த்தி தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமான முறையில் வந்து சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கொல்லிமலையோட அடிவாரத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா மலைகளும் வயல்களும் சூழ்ந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் வந்து ஆஞ்சநேயர் வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன பிரார்த்தனை வேணும்னாலும் அந்த பிரார்த்தனை வந்து உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் இரண்டு யானைகளுக்கு மத்தியில் சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து பிரம்மாண்டமான முறையில் நாற்பத்தி ஒரு அடி உயரத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிறிய திருவடி ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. ஆஞ்சநேயருக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஆஞ்சநேயர் வந்து காணப்படுறாரு. நம்மளோட கோரிக்கைகளை வந்து இந்த மாதிரி வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாலையாக வந்து சாற்றி வழிபாடு செய்கிறது வந்து ஒரு நடைமுறையாக வந்து காணப்படுது. சிறிய திருவடி ஆஞ்சநேயரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், மீளாத துயரத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட இடதுபுறம் தும்பிக்கை ஆழ்வார் வந்து காணப்படுறாரு. ஆலயத்தோட ராஜகோபுரம் வந்து இப்போ வந்து திருப்பணி வந்து செய்யப்பட்டுருக்கு. மிக விரைவிலேயே வந்து இந்த ராஜகோபுரத்துக்கு வந்து கும்பாபிஷேக பணியானது நடைபெற இருக்கிறது.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோன்னே கொடிமரம் பலிபீடம் வந்து காணப்படுது. கொடிமரத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா பெருமாளோட பாதம் வந்து காணப்படுது. பெருமாளோட பாதத்தையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தம்மம்பட்டிக்கு வந்துட்டு தம்மம்பட்டி பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் தெரியும். தம்மம்பட்டி நரசிம்மர் கோயில்னால் தெரியாது. இந்த ஆலயத்துக்கு வரவங்க தம்மம்பட்டி பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. பெருமாளோட பாதத்தை வந்து எல்லோரும் நல்லா சேவிச்சுக்குங்க. நாளை என்பது நரசிம்மருக்கு வந்து கிடையாது. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கிக்கிறோம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் ஏற்படுது அப்படின்னா அந்த தொந்தரவுகள் நீங்கள் உடனடியாக நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நொடியே வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நரசிம்மர் வந்து நம்மை வந்து காத்து அருள் பாலிப்பார். இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார வரோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய திருவடி கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து எல்லோரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய திருவடி கருடன் ஒரே நேர்கோட்டில் மூலவரின் நாபியை நோக்கிய வண்ணம் வந்து அமர்ந்து அருள் பாலிக்கிறது வெகு சிறப்பான ஒன்றாக வந்து காணப்படுது. பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம எல்லோரும் நல்லா சேவிச்சுக்கிட்டோம். கருடாழ்வாரை சேவிச்சுட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி நரசிம்மரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய இந்த பதாகை வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் நம்ம வந்து விரிவான முறையில் பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார செல்லும் பொழுது துவாரபாலர்கள் ஜெயன் விஜயன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களை தரிசனம் செய்துட்டு ஆலயத்துக்குள்ளார வந்தோம் அப்படின்னா மூலவர் உக்கர கதலி லட்சுமி நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த தலத்தில் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக சங்கு சக்கரங்கள் ஏந்தி அபயமுத்திரையோடு திருமகளை தனது மடியில் வைத்து ஆலிங்கன கோலத்தோடு தாமரை பீடத்தின் மீது அமர்ந்து கிழக்கு நோக்கி எம்பெருமான் நாராயணன் வந்து நமக்கு வந்து உக்கர கதலி லட்சுமி நரசிம்மராக அருள் பாலிக்கிறாரு. கதலி வாழைப்பழத்திற்காக இந்த தலத்தில் லட்சுமி நரசிம்மர் வந்து சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எடுத்து வைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகே. சிம்மமுகருத்ரரூபிண்யாம் அபயக சாந்தத கருணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகரட்சாம் பாவமோச்சனம் துரித நிவாரணம் லக்ஷ்மீ கடாட்சம் சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி லக்ஷ்மீ நரசிம்மாம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிங்கம் பீஷ்ணம் பத்ரம் மெத்யோ மெத்யோ நமாமிகம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமகே.
அன்புடைய அனைவர் பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் தம்மம்பட்டி அருள்மிகு உக்ர கதலி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் தம்மம்பட்டி. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு பற்றி இப்போ சொல்ல போகிறேன். ஸ்தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி கோவிலேருந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மலைகளாக இருக்கும். மலை சார்ந்த இப்பகுதி மலைவாழ் மக்களின் வியாபார ஸ்தலம். எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இதில் காய்கனி வாசனா திரவியங்கள், ஏலம், மிளகு, சுக்கு, திப்பலி இந்த மாதிரி வாசனா திரவியங்கள் மலையில் விளையக்கூடிய பொருள்லாம் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறது வழக்கமாக இருந்திருக்கு. இதில் கதலி பழம் அப்படின்னா வாழைப்பழம் லட்சுமின்ற ஒரு அம்மா கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த காலத்தில் இதான் சந்தை பகுதி. அந்த அம்மா கூடையில் மட்டும் பழங்கள்லாம் காணாமல் காணாமல் போயிட்டே இருக்குது. இதில் ஊர் தலைவர் முக்கியஸ்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, என் கூடையில் மட்டும் வாழைப்பழம் காணாம போது நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எல்லாரையும் அழைச்சின்னு வந்து எல்லாத்தையும் கேட்குறாரு, பழம் யார் எடுத்தீங்க, இந்த அம்மா கூடையில் காணா போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எடுக்கலை நீ எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க சத்தியவாக்கா. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவர் தூங்குறாரு, கண்ணை மூடுறாரு. என்னடா அது, நம்ம இவ்வளோ பாதுகாத்து வச்சுருக்கோம், கண்டுபிடிக்க முடியலன்னு. அடுத்த நாள் நை இரவில் வந்து அந்த கூடையை சுற்றி ஆள் போட்டு கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருந்தும் வாழைப்பழம் காணாம போகுது காணா போகுதுன்ட்டு அவருக்கு ம அந்த ஊர் தலைவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அயர்ந்து அப்படியே படுத்துறாரு. படுத்த உடனே ஸ்ரீமன் நாராயணே கனவுல தோன்றி பழம் காணா போகிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே நாளை காலையில், மறுநாள் காலையில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட இடத்துல தோண்டி பார்த்தீங்கன்னா கதலி வடிவ சுயம்புவாக உங்களுக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாரும் போய் நேராக போய் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தோன்னா சுயம்பு ஒன்று கிடைக்குது. எந்த மாதிரி சுயம்புனா வாழைப்பூ வடிவத்தில் சுயம்பு கிடைக்குது. ரைட்டு, வாழைப்பூ வடிவத்தில் கிடைச்சோன்னா ஊர் மக்கள்லாம் ஒரே ஆச்சரியம். ஓ கோவிந்தா கோவிந்தா ஒரு சங்கு போட்டுட்டு பால்லாம் எடுத்து ஊற்றிட்டு மங்களம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை போடுறாங்க, இது என்ன தெய்வம் வச்சா சிறப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு. காரண பெயர் வேணும் இல்லையா, அதுக்காக வேண்டி ஒரு பெயர். இது எப்போ கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா காணாமல் போய் நான்காவது நாள் கிடைக்குது. மொத்தம் அவதாரங்கள் பத்து. மத்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கின்னு பத்து அவதாரங்கள் போயிட்டுருக்கு. இதில் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்மா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. வெறும் நரசிம்மர் வச்சா நல்லா இருக்காது, காரண பெயர் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னது, கதலினா வாழை, உக்ரம்னா நரசிம்மருக்கு உண்டான பெயர், உக்ரம்னா வேகம். அந்த வாழைப்பழம் தொலைச்சாங்க இல்லையா, அந்த அம்மா பேர் என்ன, லட்சுமி. அப்போ உக்ர கதலி லட்சுமி நரசிம்ம சுவாமின்னு பேர் வழங்கிடுச்சு. சரி, இதெல்லாம் சேவிச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஆலோசனை. திருமண தடை நீங்கும், வியாபாரத்தில் பல லாச்ச லாபங்கள் அடையலாம், தொழில் சிறப்படையும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், கல்வி மேம்படும் எப்படின்னு, அதாவது கடன் தொல்லை, மீளாத துயரம், இதிலிருந்து விடுபடலாம் இந்த நரசிம்மரை செவிச்சா அப்படின்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இதோட இது இன்னும் சிறப்பு என்னன்னா, இதெல்லாம் கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. இது இதோட தர்மத்தை யாருக்கு எடுக்கிறாங்களோ, திருக்கோயிலின் தர்மத்துக்கு எடுக்கிறவங்க யாராக இருந்தாலும், கங்கை நதியில் மேயும் காராம்பசுவை கொன்றால் என்ன பாவம் என்ன தோஷங்கள் ஏற்படுமோ அதுக்கு ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டையும் பதிவாகிருக்கு. எப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கல்வெட்டு நம்ம இப்போ கூட பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கு. மூலவர் வந்து லட்சுமி நரசிம்மர், தாயார் பெயர் செங்கமலவல்லி தாயார். செங்கமலம் என்றால் சிகப்பு தாமரையில் வீற்றிருப்பவள், அப்போ மகாலட்சுமி. அடுத்தது குடும்ப சமேதரா ராமர் சன்னதி இருக்கு. சீதா லக்ஷ்மி சமேத ராம லக்ஷ்மண ஆஞ்சநேய மூர்த்தி. அயோத்தியில திருப்பணி நடக்கும் பொழுது கூட இங்கிருந்து செங்கல் பூஜை வச்சு அனுப்பிச்சு கொடுத்தோம். அடுத்தது கிருஷ்ணர் சன்னதி இருக்கு. குழந்தை பாக்கியம், குழந்தைக்கு சாதம் ஊட்டுறதுலாம் முதல் நிகழ்வாக இங்கே வந்து பண்ணிட்டு போவாங்க. தன்வந்திரி மருத்துவ கடவுள், சுவாமிக்கு ரங்கநாதருக்கு வைத்தியம் பார்த்த கடவுள், அந்த தன்வந்திரி சன்னதி இங்கே அமர்ந்திருக்கு. அடுத்து ஆண்டாள், கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் கன்னி பையன்களாம் வந்து வழிபட்டு போனாங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் ஆயிருக்கு ஆகும் என்பது உத்தமான ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக கொடுக்கலாம். அடுத்தது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சேனை முதலியார், வீரம் பராக்கிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான கோயில் சேனை முதல்வர். அடுத்தது அஷ்டலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய அஷ்டலட்சுமி இருக்கு. ஆதிலட்சுமி, மகாலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி அப்படின்னு எட்டு லட்சுமி இருக்கு. எட்டு லட்சுமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சுமியும் எந்திரம் இருக்குல்ல, எந்திர அமைப்பு அதில் வச்சு அதுக்கு மேலே தாமரை மேலே அமர்ந்திருக்க மாதிரி வச்சுருக்காங்க.
ம். ஆமாம். ம் ம். அதான் வில்வ மர நிழலுக்கு கீழே இருக்கிறாங்க.
அந்த அதுக்காக வில்மரத்துக்கு கீழே வச்சுருக்காங்க அஷ்டலட்சுமியும்.
ம்.
அதை விட்டிங்கன்னா கல்வி கடவுளான ஹயக்ரீவர், ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் லக்ஷ்மி ஹயக்ரீவா உபாஸ் மகேன்னு.
ம். ம்.
கல்வி கடவுள் என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த பக்கம் சுத்து பக்கம் இருக்கிற எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் வந்து அந்த எக்ஸாம் டைமில் வழிபட்டுட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த டைமில் விட்டு ஒரு பத்தாயிரம் பேராவது வந்து சேவிப்பாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து ஆயிரம் பேர், ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் இப்படி வருவாங்க. வந்து அதை சேவிச்சுட்டு போவாங்க. கல்வி கடவுள் ஹயக்ரீவர். அது விட்டிங்கன்னா இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் யோக நரசிம்மர், பில்லி சூனியம் ஏவல் மற்றும் திருஷ்டி நீங்கிறதுக்காக சக்கரத்தாழ்வார் வழிபட்டோம்னாக்க நமக்கு எல்லா தொல்லைகளும் நீங்கும் என்பது தீமை. அடுத்தது வெளியில் விநாயகர் இருக்கார். அடுத்தவொடனே தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லுவாங்க, அவர் இருக்கார். நாற்பத்தோரு அடியில் ஆஞ்சநேயர் இருக்கார், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர். இப்போ திருப்பணி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன வேலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக நம்ம சேலம் மாவட்டம் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய கோபுரம் நம்ம அமைச்சிட்டு இருக்கோம் தனியாக. அது திரு பாஸ்கரன் அவர்கள் சொர்ண மாளிகை தம்மம்பட்டி அவர் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறார். எழுபத்தி அஞ்சு அடியில் ராஜகோபுரம் அமைப்பு பண்ணி நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒன் இயர் ஆகும் கும்பாபிஷேகம் நடைபெற.
மற்றும் சிறப்பான தகவல் ஏதாவது கேட்டிங்கன்னா சொல்கிறேன்.
இந்த கோயிலில் நடைபெறக்கூடிய திருவிழா விசேஷங்கள்.
திருவிழாக்கள் சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் பத்து நாள் நடைபெறும். இது எல்லா சமூகத்தினருக்கும் இதில் பங்கு உண்டு. பிரம்மோற்சவம் எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் நாள் தம்மம்பட்டி மைய பிராமணர் சங்கம், ரெண்டு வழங்கியமார்கள் சிங்க வாகனத்தில் புறப்பாடாகும், மூணு ஊராளி கவுண்டர் அனுமந்த வாகனம், நாலு அகரம் எல்லாம் செட்டியார் கருட வாகனத்தில் புறப்பாடாகும், அஞ்சு சேஷ வாகனம் ஆரிய வைசியால் சமூகத்தினரில், ஆறு யானை வாகனம் ரெட்டி நல சமுதாயத்தினால் நடைபெறும், ஏழு திருக்கல்யாணம் ஆரிய வைசியால் சமூகத்தினால் நடைபெறும், எட்டு வெட்டும் குதிரைன்னு சொல்லிட்டு அது ஒரு சமூகம் நடத்திட்டு இருக்காங்க என் எஸ் ராஜா குடும்பத்தினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்பது சத்தா இது திருத்தேர் தேவஸ்தானம் மூலியமாக நடத்துவாங்க.
ம்.
இதில் அனைத்து ஜாதியினரும் பங்கிட்டு அந்த தேர் சிறப்பாக நடக்கும். எப்போன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும் இது.
ம்.
பத்து சத்தாபரணம், இதுலேயும் அனைத்து ஜாதியினரும் கலந்துக்கிட்டு சத்தாபரண நிகழ்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதோடு மட்டுமில்லாமல் புரட்டாசி அனைத்து சனிக்கிழமையிலும் சிறப்பான பூஜை வழிபாடு நடக்கும். மார்கழி முப்பது நாள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். வைகுண்ட ஏகாதசிங்க ரொம்ப பிரம்மாண்டமாக இங்கே பண்ணிட்டு இருக்கோம். சிறப்பாக பூப்பந்தெல்லாம் போட்டு. அதோட மட்டுமில்லாமல் இந்த தெய்வத்துக்கு வந்து இந்த நரசிம்மருக்கு வந்து குலதெய்வம்னு சொல்லிட்டு பெங்களூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை பல பகுதியிலிருந்தும் தமிழ்நாட்டில் பல பகுதியிலிருந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்திட்டு போவாங்க.
ம்.
புரட்டாசி மாதம் முடி காணிக்கை செலுத்தி அவர் வழிபட்டுட்டு போவாங்க. வேண்டுவோருக்கு வேண்டுவாரம் அளிக்கும் லட்சுமி நரசிம்ம பரபிரம்மனே நமது.
இந்த கோயில் நடை திறப்பு நேரம் சொல்லுங்கள் சார்.
நடைத்திறக்க நேரம் காலை ஏழு முதல் பன்னிரெண்டு வரை, சாயந்தரம் அஞ்சு டு ஏழு முப்பது மணி வரை. வேலைவாய்ப்பு கிடைக்கல, கல்வியில் தடை வந்து சேவிச்சிங்கன்னா உடனடி நிவாரணம்.
ம். ம்.
நாளை என்பதிலே நரசிம்மன் இடத்தில் அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கோயில்.
ம்.
நாளைன்னு சொல்ல மாட்டார்.
சரி.
நீங்கள் தலைவலி காசெல்லாம் ஆஸ்பத்திரி போனால் மாத்திரை போட்டால் மூணு நாள் ஆகும், ஊசி போட்டாலும் உடனே சரியாகும். அது மாதிரி இம்மிடியட் ஆப்ஷன், உடனடி நிவாரணம் கொடுக்கறது லக்ஷ்மி நரசிம்மர்.
ம். சரி.
அப்படி ஒரு சிறப்பான கோயில். இன்னும் ஏதாவது கேளுங்க கேளுங்க கேளுங்க.
வரதுக்கு வழி சாமி.
வரதுக்கு வரை எந்த ஊர்ல இருந்துன்னு வந்தீங்கன்னாக்கா எந்த பக்கம் இருந்து வந்தாலும் சரி, இப்போ திருச்சியில இருந்தோம்னா திருச்சி டு துறையூர், துறையூர் டு தம்மம்பட்டி. சேலத்திலிருந்து வரணும்னா சேலம் வாழப்பாடி வழியாக தம்மம்பட்டி, தம்மம்பட்டி கெங்கவள்ளி ரோட்டில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோயில். மெயின் ரோட்டிலேயே இருக்குது.
சரி.
பெருமாள் கோயில் கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். நரசிம்மர் கோயில்னு கேட்கறத விட தம்மம்பட்டி பெருமாள் கோயில் கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் பரிச்சயமா.
பெருமாள் கோயில்னா எல்லாருக்கும் தெரியும். சரி.
இது தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகள் வந்து சேவிச்சுட்டு போகிறது இதாக இருக்குது.
ம். சரி.
மார்கழியில் சிறப்பு பூஜை ஒன்று பண்ணுவோம்.
சரி.
திருமணம் ஆகாதவங்களுக்கு கரும்பை முப்பது நாள் பூஜையில் வச்சு அன்னைக்கு ஒரு நாள் போகி பண்டிகை அன்னைக்கு கரும்பை கோலை சுற்றி கொண்டு வந்து பூஜையில் வச்சு அவங்க குருத்தை உடச்சி மேலே போடுவோம்.
ம். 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 ம்.
எது கூரை மேலே, கூரை மேலேனா மேலே மெத்தியில் போட்டுடுவோம்.
ம். சரி. சரி.
அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி தீர்க்கமாக நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருமஞ்சனம் என்ற அபிஷேகம் நடைபெறும். காலையில் ஏழு மணிக்கு சிறப்பாக ஆரம்பிச்சிடுவோம்.
சுவாதியில் எதுவும் உண்டா?
சுவாதி நட்சத்திரத்துக்கு அபிஷேகம் வேண்டுவருக்கு வேண்டுவருக்கு பண்ணி கொடுப்போம்.
ரெண்டு பண்ணால் வைகாசி சுவாதியில் ம் பிரதோஷம் நடக்குது.
பிரதோஷ காலம் ரொம்ப சிறப்பு. நரசிம்மர்கிட்ட வந்து பிரதோஷம் சிறப்பு.
ஓகே ஓகே.
இது நாள் கிழமையை விட நரசிம்மர் அப்போ எப்போ பார்க்கணும் தோணுதோ அப்போ வந்துட்டு உடனே உங்களுக்கு முடிச்சிடும், உடனே நிவாரணம்.
ம் உடனே அனுகிரகம். அதான்
முன்னே சொல்லிட்டேன், உடனடி நிவாரணம். நரசிம்மர் இப்போ அப்பாவை பார்க்குறாரு, ஐயா பார்க்குறாங்கன்னா உடனே நிவாரணம் கொடுக்குறவர் லட்சுமி நரசிம்மர்.
ம்
அதான் செல் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தி ஆறு பத்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்று.
ஆ சொல்லுங்கள் சார். ம்
இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி எட்டு நானூற்றி மூணு. முதல்ல இருக்கிற செல் நம்பர் ஏ ராமானுஜம், திருக்கோயில் அர்ச்சகர். ரெண்டாவது ரெண்டாவது என் பையன் ஸ்ரீதர், அவரோட செல் நம்பர். அடுத்த அர்ச்சகர் அவர் தான்.
சரி.
நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக அதில் பணியாற்றிட்டு இருக்கேன்.
ம் சரி.
அடுத்த அர்ச்சகர் பேசுவார்.
நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வா அப்புக்குட்டி,
நமஸ்தே நரசிம்ஹாயா.
நின்று நின்று நின்று.
கலியுக தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலிருந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ முன்னாடியே பெரிய பட்டாச்சாரியர் சொன்ன மாதிரி சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாளில் தான் சேவிக்கணும், இந்த கிழமையில தான் சேவிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. பெருமாளை எப்போ தரிசனம் பண்ணணும்னு தோணுதோ உடனடியாக வந்து பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கேட்ட வரங்கள் கேட்காத வரங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி பெருமாளிடத்திலே இருக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உற்சவ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திர மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். இங்கே பத்து நாள் பிரம்மோற்சவத்தை தொடர்ந்து இரண்டு நாள் தேர், எந்த ஊர்லேயும் இல்லாத சிறப்பு இரண்டு நாள் தேர் நடக்கும் இங்கே. அடுத்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று பெருமாளுக்கு திருக்கல்யாணோற்சவம் வைபவம் நடைபெறும். பெருமாளுக்கு அபிஷேக காலங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சுவாதிக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும். யாராவது பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்தனை வச்சு சேவிச்சுட்டு போறா அப்படின்னா அவளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் பட்சத்தில் பெருமாளுக்கு நித்தியப்படி அபிஷேகம் டெய்லி நடந்துட்டு இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு நல்லபடியா பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு நித்தியப்படியான அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்கு. நமஸ்தே நரசிம்ஹாயா ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பரபிரம்மனே நமக.
இங்கே லக்ஷ்மி பின்னாடி இருக்காங்களா, அவங்களுக்கு என்றைக்காவது அந்த அபிஷேகம் அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அது அதையும் அப்படியே கொஞ்சம்
வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அபிஷேகம் நடக்கிற மாதிரி லக்ஷ்மி தாயார், அதாவது செங்கமலவள்ளி தாயாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஏழரை மணிக்கு திருமஞ்சனம் நடக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருமஞ்சனம் நடக்கும். அப்புறம் புரட்டாசி மாத காலங்களிலும் சரி மார்கழி மாத காலங்களிலும் அந்த உற்சவ காலத்துல சுத்துவோஷனது எல்லா சனதியும் திருமஞ்சனம் நடக்கும் பொழுது தாயாருக்கு அப்பொழுதும் திருமஞ்சனம் நடக்கும்.
அஷ்டலட்சுமிகளுக்கும் அன்றைக்கி நடக்குமா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் நடைபெறும்.
அஷ்டலட்சுமி வெள்ளிக்கிழமை அபிஷேகம். ஆமாம்.
சரி சார். ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். மூலவரை தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா ஆழ்வார்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஆழ்வார் அனைவரையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆழ்வாரை தரிசனம் பண்ணிவிட்டு முன்பட்டவத்துக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து தசாவதாரங்கள் வந்து காணப்படுது. இந்த இடத்துல லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த ஸ்லோகம் வந்து காணப்படுது. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம வந்து பாராயணம் செய்யும் பொழுது சகல விதமான பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து நமக்கு வந்து பெருகும். தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தீராத கடன் பிரச்சனை மற்றும் தாங்கோன்னா மனத்துயரத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட இன்னல்கள் யாவும் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு முறை பாராயணம் செய்யக்கூடிய அந்த மந்திரமானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை வந்து நம்ம பாராயணம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும், புத்திரபாக்கியம் வந்து கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு முறை வந்து காலையில் இருபத்தி நாலு முறை, மாலையில் இருபத்தி நாலு முறை வந்து இந்த ஸ்லோகங்களை வந்து நம்ம வந்து பாராயணம் செய்யணும். ஆலயம் வந்து கட்டுமானம் செய்கிறதுக்கு முன்னாடி ஆதியில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி விளக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள்லாம் வந்து மேலே வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தசாவதாரங்கள் வந்து அருள்பாலிக்கிறாங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ணா அவதாரம், கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லி தசாவதாரங்களோட சிற்பங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து பரமபதநாதர் வந்து அருள்பாலிக்கிறாரு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். கொல்லிமலையோட அடிவாரமாக இருந்த இந்த பகுதியில் வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி லக்ஷ்மி அப்படிங்கிற அம்மா வந்து வாழைப்பழத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து வியாபாரம் செய்வாங்க. அந்த அம்மா மட்டும் கிடையாது, கொல்லிமலையில் வாழக்கூடிய மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே விளையக்கூடிய காய் கனிகள், அதே மாதிரி மிளகு, திப்ளி போன்ற வாசனை திரவியங்கள், மருத்துவ பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த ஊரில் வந்து கொண்டு வந்து சந்தையில் வந்து வியாபாரம் செய்துட்டு போகிறது வந்து வழக்கமாக கொண்டு காணப்பட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது லக்ஷ்மி அம்மாவும் வந்து கதலி வாழைப்பழத்தை வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கொண்டு வந்து வியாபாரம் செய்வாங்க. இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அந்த அம்மா கொண்டு வர வாழைப்பழம் மட்டும் அடிக்கடி வந்து காணா போயிட்டே இருக்கும். இதனால் வந்து குழப்பம் அடைந்த அந்த அம்மா வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கிட்ட போய் முறையிடுவாங்க. அந்த பெரியவர் வந்து விசாரிச்சுட்டு அன்னைக்கு இரவு பார்த்தோம் அப்படின்னா ஊர்காவலர்களை வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பாக வைப்பாங்க. என்னதான் பாதுகாப்பாக வைத்தாலும் மறுபடியும் வந்து வாழைப்பழம் வந்து காணா போயிடும். இதனால் வந்து தாங்கொன்னா துயரத்துக்கு ஆளான அந்த பெரியவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பார். அப்போ அவரோட கனவுல தோன்றிய எம்பெருமான் நாராயணன், நான் தான் வந்து அந்த வாழைப்பழத்தை தான் எடுத்தேன், அந்த வாழைப்பழம் காணா போன இடத்துல நான் வந்து சுயம்பு மூர்த்தியை அருள் பாலிப்பேன், எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டி வழிபாடு செய்ய, உனக்கு வந்து அனைத்து நன்மையும் உனக்கும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வழங்குவேன் அப்படின்னு சொல்லி நரசிம்மர் வந்து கூறுறாரு. இந்த வரலாறை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது சக்கரத்தாழ்வார் வந்து அருள் பாலிக்கிறாரு. சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா யோகா நரசிம்மர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த சக்கரத்தாழ்வாரை நம்ம வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். சக்கரத்தாழ்வாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பெரியவரோட கனவுல வந்து எம்பெருமான் நாராயணன் கூறியதற்கிணங்க அடுத்த நாள் வந்து அந்த வாழைப்பழம் காணா போன இடத்துல வந்து தோண்டி பார்க்குறாங்க. எம்பெருமான் நாராயணன் வந்து கூறியதற்கிணங்க நரசிம்மர் வந்து வாழைப்பூ வடிவத்தில் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாரு. அதன் பிறகு நரசிம்மருக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஆலயத்தை வந்து எழுப்பிடுறாங்க. கதலி வாழைப்பழத்துக்காக உருவான நரசிம்மர் அப்படிங்கிறதுனால கதலி அப்படிங்கிற அந்த வாழைப்பழத்தோட பேர் வேகமாக உருவாகியவர் அப்படிங்கிறதுனால உக்கர கதலி லக்ஷ்மி அம்மாவோட வாழைப்பழம் காணா போய் உருவானதுனால உக்கர கதலி லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மர் வந்து அழைக்கப்படுறாரு.
வியாபாரியோடு விளையாண்டு சுயம்புவாக நரசிம்மர் தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால தொழில் செய்பவங்களும் வியாபாரம் செய்பவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட தொழில் வந்து லாபம் அடைந்து லட்சக்கணக்காக பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் செங்கமலவல்லி நாச்சியார். தாயாரை வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சுக்குங்க. இவருக்கு வந்து வெள்ளிக்கிழமையில வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தாயாரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சுக்குங்க. மூலவரோட விமானத்தை சேவிக்கிறது கோடி புண்ணியத்துக்கு சமம். சித்திரை மாதம் இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து திருவிழாவானது நடைபெறுது. அந்த திருவிழாவில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முறை தேரோட்டம் நடைபெறுறது இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. மேலும் சுவாதியில் வந்து திருமஞ்சனமும் பிரதி சனிக்கிழமையில் வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுது. இந்த இடத்துல வந்து ஸ்ரீராமச்சந்திரன் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஸ்ரீராமச்சந்திரன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி லட்சுமி நரசிம்மருக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சர்வ தோஷங்களும் நீங்கும், திருமண தடைகள்லாம் நீங்கும், தாங்கோனா மன துயரங்கள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பிரதோஷ வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி லட்சுமி நரசிம்மருக்கு சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ண பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. கிருஷ்ண பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குழந்தைகளுக்கு வந்து முதல் சோறு வந்து ஊட்டுறது வந்து இந்த சன்னதியில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கடைபிடிக்கப்படுது. இந்த தலத்தில் குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் வந்து அன்னத்துக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அடுத்தது வந்து தன்வந்திரி பகவானோட சன்னதிக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ரங்கநாதருக்கே ஏற்பட்ட உடல் உபாதைகளை நீக்கிய தன்வந்திரி பகவான் அப்படிங்கிறதுனால இந்த தன்வந்திரி பகவானுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தன்வந்திரி பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நோய்வாயால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தன்வந்திரி பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் நிவர்த்தியாகும். தன்வந்திரி பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்துக்கு கீழே சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய அமைப்பில் அஷ்டலட்சுமிகள் வந்து வில்வ மரத்துக்கு கீழே வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர தோஷம் வந்து நிவர்த்தியாகும். கஜலட்சுமி எண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த கஜலட்சுமி எண்ணெயை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராஜபோக வாழ்க்கை வந்து நமக்கு வந்து சித்திக்கும். கஜலட்சுமி தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து தனலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தனலட்சுமி தாயாரை வந்து எல்லாரும் சேவிச்சிக்கிங்க. இந்த தனலட்சுமி தாயாரை நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வத்தோடு மகிழ்ச்சியான வாழ்வை வந்து நமக்கு வந்து இந்த அன்னை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. நிறைந்த செல்வமும் வாழ்நாள் முழுவதும் இன்பமயமான வாழ்க்கையை வந்து அருளக்கூடிய தனலட்சுமி தாயார் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து தானியலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தானியலட்சுமி தாயார் வந்து எல்லாரும் சேவிச்சிக்கிங்க. நம் வாழ்நாள் முழுவதும் வந்து நமக்கு வந்து அன்னத்துக்கும் தானியத்துக்கும் வந்து குறைவில்லாத நிலையை வழங்கக்கூடிய தானியலட்சுமி தாயார் வந்து நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தாயாரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வாழ்நாள் முழுவதும் வந்து தானியத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. அடுத்தது நாம் தொடங்கும் காரியம் அனைத்திலும் நமக்கு வந்து வெற்றியை வழங்கக்கூடிய விஜயலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தாயாரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் செயல் அனைத்திலும் வந்து நமக்கு வந்து வெற்றியை வந்து சித்திக்கும். விஜயலட்சுமி தாயாரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க.
இந்த மகாலட்சுமி தாயாரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம நல்லா சேவிச்சுக்கிறோம். மகாலட்சுமி தாயாரை சேவிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வீரலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நமக்கு வந்து தைரியம் மற்றும் ஆற்றலை வழங்கக்கூடிய வீரலட்சுமி தாயார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம் மற்றும் வீரம் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த தைரியம் மற்றும் வீரத்தை வழங்கக்கூடிய வீரலட்சுமி தாயாரை வந்து நம்ம நல்லா சேவிச்சுக்கிறோம். வீரலட்சுமி தாயாரை சேவிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து நமக்கு சகல சித்திகளையும் தந்து ரட்சிக்கும் ஆதிலட்சுமி தாயார் அருள் பாலிக்கிறாங்க. ஆதிலட்சுமி தாயாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து சந்தான லட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. குழந்தை பாக்கியத்தை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் சந்தான லட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சந்தான லட்சுமி தாயார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அஷ்டலட்சுமிகளுக்கும் நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சித்திக்கும். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வில்வ மரத்துக்கு கீழே வெள்ளூர் தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்ய மகுடத்தை தாங்கிய கோலத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிப்பாங்க. நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி வெள்ளூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகுட மகாலட்சுமி ஆலயத்தை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து விஸ்வசேனரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த விஸ்வசேனரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து உடலில் வந்து பராக்கிரமத்தை வந்து தந்து அருள் பாலிப்பார். வில்வ மரத்தோட நிழல் வந்து இந்த மாதிரி வந்து அஷ்டலட்சுமிகள் அருள் பாலிக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானோட அனுகிரகம் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து சித்திக்கும். அடுத்தது வந்து ஆண்டாள் சன்னதிக்கு வரோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாளை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாளுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் போகி அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து கல்யாணமாகாத கன்னி பையன் மற்றும் கன்னி பெண்கள் வந்து கரும்பை ஏந்தி இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வருவாங்க. வலம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அந்த கரும்போட அந்த மேற் துரும்ப, அதாவது வந்து அந்த தோகை இருக்கக்கூடிய பகுதியை வெட்டி இந்த ஆலயத்தோட முகப்புல வந்து கோபுர முகப்புல வந்து போட்டுட்டு போயிடுவாங்க. அவ்வாறு வந்து போட்டுட்டு போகிறப்ப திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து சொர்க்கவாசல் வந்து காணப்படுது. சொர்க்கவாசலை தரிசனம் பண்ணிக்கிறோம். சொர்க்கவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பள்ளி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சேவிச்சுக்கிறோம். இந்த ஆலயம் இருக்கக்கூடிய மண்ணை நம்ம மிதித்தோம் அப்படின்னாலே வந்து திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து தாங்கொன்னா துயரத்தால் அவதிப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட துன்பங்கள் வந்து இருந்த இடம் தெரியாமல் காணா போயிடும். கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து அயகிரீவர் அருள் பாலிக்கிறாரு. அயகிரீவர் வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த அயகிரீவரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அதே மாதிரி வந்து வருஷத்தோட தொடக்க நாளில் பள்ளிக்கு செல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்துக்கு ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அயகிரீவரை வழிபாடு செய்துட்டு தான் தங்களோட படிப்பு வந்து அந்த ஆண்டு வந்து தொடங்குறதா வந்து சொல்லப்படுது. அந்த ஆண்டு முழுவதும் வந்து அவங்க நல்லா படித்து நல்லா மதிப்பெண் பெறதா வந்து இந்த ஆலயம் வந்து சென்ற மாணவ மாணவிகளோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
தம்மம்பட்டியில் அருள் பாலிக்கக்கூடிய உக்கர கதலி லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.